தேசிய மக்கள் சக்தியின் மே தின பேரணிக்காக வருகை தந்த பேருந்துகள் சில
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அதிவேக நெடுஞ்சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தமை தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த நெடுஞ்சாலையில் நின்று உணவருந்தியமை தொடர்பிலேயே குறித்த பேருந்துகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வெளிப்பண்ண பகுதிக்கு அருகில் குறித்த பேருந்துகளின் சாரதிகள் வீதியில் பேருந்தை நிறுத்தி மதிய உணவு இடைவேளை எடுப்பதை காட்டும் காணொலியானது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டதை தொடர்ந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அப்படி நிறுத்தப்பட்டிருந்த பேருந்துகள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அதிவேக நெடுஞ்சாலையிலோ அல்லது நெடுஞ்சாலையின் எந்த பகுதியிலோ வாகனங்களை நிறுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.